வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஜூன் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்ட காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி மாலை ஐந்து இருபத்தி ஆறு வரை துவிதியை, பின் திருதியை. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது இருபத்தி ஒன்று வரை திருவாதிரை நட்சத்திரம், பின் புனர்பூஷம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம் நட்சத்திரம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல் உண்டாகும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். அரசு காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் ஆர்வம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்திருந்த பொறுப்பு கிடைக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். இன்றைய நாள் அனுபவம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிலும் தாழ்வு மனப்பான்மையின்றி செயல்படுவது நல்லது. தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. குணநலன்களில் சில மாற்றம் உண்டாகும். தொழில் நிமித்தமான சிந்தனைகள் மனதில் உண்டாகும். இன்றைய நாள் பயம் விலகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. மேல் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. நெருக்கமானவர்களால் புதிய கண்ணோட்டம் உண்டாகும். இன்றைய நாள் பெருமை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். அரசு விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். எதிர்பாராத சில செலவுகளால் மனசஞ்சலங்கள் உண்டாகும். இன்றைய நாள் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அணுகுமுறையில் சில மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் உதவி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த பயணங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பயனற்ற பேச்சுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசு காரியங்களில் சில விரயங்கள் உண்டாகும். எதிர்காலம் குறித்து சிந்தனைகள் மனதில் ஏற்படும். மனதளவில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அரசு விஷயங்களில் காரிய அனுகூலம் உண்டாகும். கடினமான வேலைகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் மாற்றம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகை உண்டாகும். எதிர்பாராத சில திடீர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். இன்றைய நாள் வெற்றி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீர்கள். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். துரிதமின்றி விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. கலைப்பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலம் சில அனுபவம் கிடைக்கும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். சிந்தனையில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன்.